உசிரி ஆறு மணி வரலும் தாங்காது சொல்ல வேண்டிய சொல்லி அனுப்பிச்சிடுங்க எந்த நாயுட எனக்கு தந்தி கொடுத்தவன் ஒரு தந்தியா கொடுத்துருக்கீங்க ஊரே சேர்ந்து தந்தி கொடுத்துருக்கீங்க அப்ப மேல பாசம் இல்லாதவன் பணமே அனுப்ப மாட்டேங்கிறான்னு நான் துபாயில வேலை செய்யற கம்பெனிக்கு எவண்டா தந்து கொடுத்தவன் என்னன்னு இது கடைசி ஆசை அவங்க கிட்ட ஏதோ சொல்றதுக்காக உயிரை கையில பிடிச்சிட்டு இருக்காரு அவன் கையில பிடிக்கிட்டு இல்ல நான் பையில பிடிக்கிட்டு அப்பங்கிற முறையில இவன் எனக்காக என்ன செஞ்சா எலிமெண்ட் ஸ்கூல்ல என்ன சேர்த்து விட்டானா இல்ல டான் பாஸ் கோவில படிக்க வச்சானா என்ன செஞ்சாவே என்ன அது சொத்து சொத்துன்னு என்னமோ சொல்லிட்டு இருக்காரு நீ என்னமோ பித்து பிடிச்ச மாதிரி கத்திட்டு இருக்க சொத்தா இவங்க தேதரா சொத்து இவன் கட்டி இருக்கிற கோமனமே பத்து ஒட்டு போட்டு தைச்சது எனக்கு தெரியாம இவங்க டேதர சொத்து உங்க அப்பாவோட கடைசி ஆசை என்னன்னு தான் கணப்பா இவன் இருக்கிறதே வேஸ்ட் இவனுக்கு கடைசி ஆசை வேறயா என்னன்னு சொல்றா மகனே இவ்வளவு நாளா மனசுல புதைச்சு வச்சிருந்த ரகசியத்தை உங்ககிட்ட சொல்ல போறேன் ஆமா இவர் மனசு பெரிய பொதுகுழி புதைச்சு வச்சிருக்காரு தோண்டி எடுத்து சொல்றா ஊட்டியில ஊட்டியில நாலு பங்களா என்னது ஊட்டியில நாலு பங்களாவா மெட்ராஸ்ல மெட்ராஸ்ல நாலு பில்டிங் மெட்ராஸ்ல பில்டிங்கா லட்சம் லட்சமா ஓ மெட்ராஸ் ஒரே என்ன டாடா உயர்த்திட்டியா சாக விட மாட்டேன் நீ சாக கூடாது பீப்புள் என் டாடியின் தலையை காக்கறக்காக நான் தர்மம் பண்ண போறேன்

என் டாடிக்கு இந்த தக்க தண்ணி ஊத்துறேன் குச்சிக்க நை நான் குச்சுக்கு ராஜா குச்சிக்கோமா குச்சுக்கா டாடி இப்ப சொல்லு டாடி இன்னும் எங்கெங்கெல்லாம் ப்ராப்பர்ட்டி வச்சிருக்கேன் பஞ்சாப் ஹரியானா ஒரிசா இந்த அட்ரஸ் எல்லாம் கரெக்டா சொல்லிடு அப்புறம் டாடி இந்த பேங்க் அக்கவுண்ட் நம்பர் நீ சொல்லவே இல்ல டாடி கொஞ்சம் இருப்பா என்னன்னு வாங்க முடியல ஓன் தலைமுறையுமே ஆகுது ஏய் என்னடா சொல்ற டேய் பைசா இல்லடா இப்ப என்கிட்ட முடி இல்லைனாலும் பங்களாவும் மெட்ராஸில் நாலு பில்டிங்கும் பேங்க் ஆஃப் கரோடாவில் ஐம்பது லட்சமும் போடணும் இதுதான் என் கடைசி ஆசை அப்போ ஊட்டியில் நாலு பங்களா உனக்கு தெரியாமலா மெட்ராஸில் நாலு பில்டிங்கு ஒன்னு அறியாமலா கரோடா பேங்க்ல ஐம்பது லட்சம் அப்படி ஒரு பேங்க் இருக்கிறதே ரெண்டு நாளைக்கு தான்ப்பா எனக்கு தெரியும் என்னது ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் தெரியுமா ஏன்டா ஒண்ணுமே இல்லாத அனாதன் துபாயிலிருந்து என்ன தந்தி கொடுத்து வர வச்சு கொண்டு வந்த பணத்தை எல்லாரும் இருந்த தங்கத்தை அம்மியில வச்சு அரைச்சு நாய் கஞ்சி குடிச்ச மாதிரி சப்பு உன்னை அடக்கம் பண்றது கூட இல்லடா உன்னை காலை புடிச்சு சுடுகாடு வரைக்கும் நானே தரத்தர எடுத்துட்டு போறேன்டா எவனுக்கோ வெட்டி வச்ச குடி எங்க அப்பனுக்கு யூஸ் ஆகுது இனிமே சொத்து சேர்த்து வைக்காத அப்பனுக்கெல்லாம் இதான்டா கேது போடா நீ செஞ்சது நியாயமா எது வெட்டியானுக்கு காசும் தராம நீயே குழி வெட்டி உங்க அப்பனை சுடுகாட்டுல புதைச்சியே அது வேணும்னா சொல்லுங்க அந்த நாய குடிக்கல் இருந்து இப்பவே வெளியெடுத்து போடுற பின்ன துபாயில இருந்து கொண்டு வந்த ரெண்டு லட்சத்தை ஊர் ஜனங்க ஒப்பாரி வச்சு புடிங்கிட்டாங்க கையில கால போட்டு தங்கத்தை அம்மியில வச்சு அரைச்சு அந்த நாய்க்கு கொடுத்தாங்க அத அந்த நாய் கடகடன்னு குடிச்சு செத்து போயிட்டான் இந்த நிலமையில என்னையும் அந்த புனத்தை ஊர் ஜனங்க விட்டுட்டு ஓடி போயிட்டானுங்க அந்த புனத்தை அங்கேயே விட்டுருந்தா ஊரே நாரி ப்ளேக் நோய் வந்திருக்கு அதனால எங்க அப்பம் பொணத்தை தர தரான்னு சுடுகாடு வரைக்கும் எடுத்துட்டு போய் நானே குடி வெட்டி புதைச்சேன் அதுல என்ன தப்பு அதுதான் தப்பு உன்னால வெட்டி அங்க கோச்சுட்டு போயிட்டான் ஆயிரத்தி ஒரு ரூபா அவராதம் கட்டு இல்ல நீயே வெட்டியா வேலையை பாரு நான் துபாயில வேலை பார்த்துவேன் வெட்டியா வேலையெல்லாம் பார்க்க மாட்டேன் அப்பா ஆயிரத்தி ரூபாய் கட்டு புகை ஜாஸ்தியா இருக்கு கொஞ்சம் குறைச்சுக்கங்க எவ்வளவு குறைச்சிக்கிறது ஆயிரத்தி ஒன்னையும் குறைச்சுக்கங்க நீ வர வரமாட்ட இனிமே நம்ம ஊருக்கு நீதான் வெட்டியா இந்த அப்படி சரி கொண்டா

எந்த டாக்டர் கையில கம்பு தோல்ல கம்பியோட சுத்துறா ஐ அம் வெட்டியன் பாத்தியரையா கெட்டும் பட்டணம் போனு எங்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு பட்டணத்திலிருந்து நீங்களே திரும்பி வந்துட்டீங்களே பட்டணம் கெட்டு போச்சா இல்ல நீங்க கெட்டு போயிட்டீங்களா அதுக்கு இல்லப்பா இந்த அமைதியான கிராமத்துல ஓ என் கடைசி காலத்தை நிம்மதியா கழிக்கணும் ஓ ஓ அது மட்டும் இல்ல இந்த ஊர்லயே என் பொண்ணுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும் ஓ ஓ இந்த ஊர்ல உங்க பொண்ணு கல்யாணமா ஏன்பா ஊர்ல ஏதாவது பிரச்சனை பிரச்சனையே இல்லாத ஊரு இந்தியாவிலேயே இந்த ஒண்ணுதான் தான் பொண்ணுக்கு கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணு பத்திரிகை அடிச்சு பாரு நடந்து வருது என்ன பார்த்தா அம்மா போயிட்டியே என்ன பத்தா அப்பா போயிட்டியே அடா அப்பா அம்மா ரெண்டு பேரும் போயிட்டாங்களா பாவ அனாத போல் இருக்கு என்ன பத்தா அம்மா போயிட்டியே

இந்த அம்மா செத்து போட்டாங்க இந்த அப்ப லேசு பட்டவனா இந்த அம்மாவ கட்டிட்டாங்க இந்த அம்மாவ கட்டனது இந்த அப்ப செத்து போட்டான் இந்த அம்மா லேசு பட்டவளா இந்த அப்பன கட்டிட்டாங்க இந்த அப்ப லேசு பட்டவனா இந்த ஸ்டாப் அப்பா அம்மா கதையை இன்டர்நேஷனல் ரேஞ்சுக்கு சொன்னவன் நீ ஒருத்தன் தான் இதுக்கு மேல உன் கதையை சொல்ல வேண்டாம் நீ எப்படி போறதவன நான் தெரிஞ்சுக்கிட்டேன் ஆமா என்ன பத்தி கேக்குறீங்களே நீங்க யாரு நான் தான் இந்த ஊருக்கு புதுசா வந்த வெட்டியா அப்ப பழைய வெட்டியா என்ன டிரான்ஸ்பர் பண்ணிட்டாங்களா ஆமா அது பெரிய சென்ட்ரல் கவர்மெண்ட் உத்தியோகம் ஊர் ஊருக்கு டிரான்ஸ்பர் பண்றாங்க

இல்ல என்னடா வெறும் பாட மட்டும் தூக்கிட்டு வந்திருக்கீங்க பாடி எங்க பாடி ஏண்டா இந்த பாடிக்கு ரெண்டு மூங்கி கம்பு மூணு மாலை முப்பது பேர் கூடவா எங்க செத்தாலும் அங்கிருந்து ஊதி விட்டா குடிக்குள்ள வந்து விழுந்துட்டு போறா

என்ன பிரிஞ்சு இன்னும் எப்படி இருக்க போறம் பிரதர் இப்போ ஒண்ணு கெட்டு போயி ஒரு பைவ் ஹண்ட்ரட் ரூபீஸ் கூடு இதே குடியே தோண்டி உன் அண்ணன் படுக்க வச்சிடறேன் ஆமா ஒரு 250 கூடு டேய் உனக்கே கன்ஸ்ட்ரக்ஷன் குடுடா இங்கிலீஷ் பேப்பர் குடுடா இங்கிலீஷ்னா அடடடடா இல்லாத நான் செஞ்சிடலாம் இந்த கேரவேல் இருக்கிறது மொத்தம் நூறே பேர் தான் எது கேட்டாலும் இல்ல இல்லன்னு சொல்றீங்களா மொத்தமா செத்து போறீங்களா எனக்கு டிக்கெட் சார்ஜ் கிடைச்சா நான் துபாய் போவேன்டா ஐயோ துபாயில என் லைஃப் எப்படி என்ன நான் என்ஜாய் பண்ண ஈவினிங் நேரத்துல அந்த ஒட்டகத்து மேல ஏறிட்டு பேர்ச்சி மலத்துக்கு துபாய் நகரை சுத்தி வரும்போது எல்லாரும் என்ன பார்ப்பாங்க எல்லாத்தையும் நான் இழந்துட்டேன் ஏதாவது குடுறா இருபத்தஞ்சு ஐம்பது எழுபத்தஞ்சு ஐம்பது இருபத்தஞ்சு இருபத்தி ஆச்சு கணக்கு தான் இடிக்குது என் கணக்கு கரெக்டா இருக்கு ஆல்ரெடி நீ டூ லேட் கிளம்பு உன் டேட் ஆஃப் பர்த் எனக்கு தெரியும் கிளம்புடா இந்த மாதிரி நேரத்துல நீ எல்லாம் அனுசரணையா நடந்துக்கணும் நீயே புறப்பட்டு சுடுகாட்டுக்கு வந்து என்ன ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்லணும் ரேஷன் கார்டே கிடைக்க மாட்டேங்குது கிளம்புடா டேய் நில்றா எங்கடா குடும்ப குடும்பமா புறப்பட்டு நீங்க பஞ்சம் பழைக்குவா அதுக்காக போகலண்ண நம்ம ஊரை தான் பதினெட்டு பட்டி ஒதுக்கி வச்சிருச்சுல்ல அப்புறம் எப்படி வாழ்றதா அதான் கிளம்பிட்டோம் பதினெட்டு பட்டி ஒதுக்கி வச்சிருச்சா பதினெட்டு பட்டி ஒன்னா சேர்ந்து இருக்கும் போது நீ என்ன செஞ்ச அணுகுண்டு செஞ்சு அயல் நாட்டுக்கு வியாபாரம் பண்ணியா இல்ல இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை பெருக்கி காட்டினியா என்னடா செஞ்ச நீ சொல்ற இந்த ஊர்ல ஒன்னால பிச்சை எடுக்க முடியல சரி இந்தியா பூரா போய் பிச்சை எடுங்க ஆனா சாகுனா இந்த ஊர்ல வந்து சாகணும் ஏன்னா நான் துபாய் போகணும் உங்களை நம்பித்தாண்டா இருக்கிறேன் சீக்கிரமா வா கோ

வெட்டின குளிக்கு நீ பணத்தை கொடுத்தே ஆகணும் பாக்கெட்ல எவ்வளவு வச்சிருக்க போனமே நான் பணம் கொடுக்க மாட்டேன் ஏண்டா இந்த இருபத்தஞ்சு பைசா வச்சிட்டு நீ என்ன அமெரிக்காவா போகப் போற இந்த போனமே இத நெத்தியில ஒட்டிட்டு நான் வெட்ட குளியில போய் படுத்துக்க பின்னாடியே வர்ற போ போ பாடி இப்பவே நாத்த அடிக்க ஆரம்பிச்சிருச்சு சுடுகாடு வரைக்கும் தாங்காது போல் இருக்க துபாய்க்கு போறதுக்கு என்ன வழி இந்த ஊர்ல எந்த நாய் நம்மளை நம்பி பணம் தர மாட்டேங்கிறான் வாரத்துக்கு ரெண்டு பணம் தான் வருது அதுவும் அனாத பணம் வருமானம் கம்மி பணவாடையே அடிச்சிட்டு இருந்த மூக்குல புனவாடை அடிக்குது எத்தனை நாளைக்கு தாங்கிக்கிறது இருக்கீங்க வாடா புன புரோக்கர் துபாய்க்கு போறதுக்கு ஒரு வழி சொல்றான் என்ன மதிச்சு கேக்குறதுனால சொல்றேன் இந்தியாவின் ஐந்தாண்டு திட்டம் எரா திட்டம் தேக்குமர திட்டம் இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா ஆமா கேள்விப்பட்டிருக்கேன் அதே மாதிரி சுடுகாட்டுல சொர்க்க நரக திட்டம்னு ஒண்ணு வச்சிருக்கேன் அப்படியா என்ன திட்டம் கேட்டுருமே ஆமா இதெல்லாம் போன கொடுங்க காது சொல்ல முடியாத திட்டம் என்னை வாழ வைக்கும் மனங்களே வருங்கால பிணங்களே உங்க எல்லாரையும் கும்பிடுறங்க நம்ம ஊர் அரசியல்வாதி செத்தா சந்தன கட்டையில வச்சு எரிக்கிறாங்க சென்ட ஊத்தி புதைக்கிறாங்க அவங்களுக்கு ஓட்டு போட்டு நீங்க யாராவது செத்தா வெறும் நூறு ரூபாய் வச்சு காரியத்தை முடிச்சிடறானுங்க அவங்களுக்கு ஒரு நியாயம் உங்களுக்கு ஒரு நியாயமா இத போக்குறதுக்கு அருமையான திட்டம் ஒண்ணு நான் வச்சிருக்கேன் இந்த திட்டத்தை நான் அமெரிக்காவில் சொன்னாங்க கனடாவில் சொன்ன கங்கராச்சு பண்ணாங்க பிரான்ஸ் சொன்னாட் ஆகிட்டாங்க உடனே நீங்க இந்த திட்டத்தில் சேருங்க நீங்க செத்தீங்கன்னா உங்க பொணத்தை ஹெலிகாப்டர் தூக்கிட்டு போய் எரிப்பேன் தற்கொலை பண்ணிட்டு செத்தீங்கன்னா பெல்ஸ் கார்ல கொண்டு போய் புதப்பேன் இந்த திட்டத்துக்கு

என்ன விளையாட்டு என்ன விளையாட்டு இது அப்படி விளையாடு கம்பு விளையாடு என்ன கல்லோட விளையாட்டு நீ மனசே இல்லடா எனக்கு சேர வேண்டிய ஏங்க நீங்க இந்த ஆமா உங்க உடம்பு ரத்தம் தான் ஓடுதா இல்ல வேற ஏதாவது ஓடுதா

बिल क्लिंडन प्रेसिडेंट यूनाइटेड स्टेट ऑफ अमेरिका वाशिंगटन डीसी இவர் வந்து ஓங்கட்ட மாடு வாங்கிட்டு கடமச்சாரா அது 2000 ரூபாய் என்ன டேய் நான் என்ன பொய்யா சொல்றேன் உலக நாட்டுக்கெல்லாம் அவர் கடன் தராரு வந்து அவர் கடன் வாங்குனாரா நான் என்ன பொய்யா சொல்றேன் அவர் எல்லா பிரச்சனை ஊத்திட்டு ஓங்கட்ட வந்து கடன் வாங்குனாரா நான் என்ன பொய்யா சொல்றேன் என்னால நம்பவே முடியலையே நான் என்ன பொய்யா சொல்றேன் நீ பொய்யே சொல்லல எல்லாம் மெய் தான் சொல்றேன் இப்படியே நேரா போய் ரைட்ல திரும்பினா அங்க ஜான் மேஜர் சந்து வரும் அங்க சதா முசேன்னு ஒருத்தர் உட்கார்ந்து இருப்பான் அவங்கட்ட போய் கேளு பில் கேடனை பத்தி ஃபுல் டீடைல் கொடுப்பா இந்த வச்சுக்கோ சரிங்க போய்க்கோ குட் பை அடிச்சு துவச்சிட்டாங்க எதுக்கு

அதே மாதிரி மனுஷேன் இருந்தா என்னைக்காவது ஒரு நாளைக்கு மண்ணுக்கு போய்தான் ஆகணும் ராஜா அழுதுடா டே அழுடா டே அழுடா பெத்து எடுத்தவாதா என்னையே தத்து கொடுத்து போட்டா ஆராரிரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ

என்ன விளையாட்டுது என்ன விளையாட்டுது ஓலி விளையாடு குண்டு விளையாடு என்ன கோடாலி விளையாட்டு இந்த மாதிரி புது விளையாட்டுலாம் சொல்லி தராத தெரிஞ்சதா சின்ன பிள்ளையாவே இருக்கானே எந்த இது நெஞ்சில் வீரான அவ்வளவு பெரிய ஓட்டி இருக்கு அதோட போறானே போறானு நீ இல்லடா மனசில் இல்லடா அதுக்கு மேல எதோட என்ன விளையாட்டு என்ன விளையாட்டுது நாயோட விளையாடு நரியோட விளையாடு உயிரோட விளையாடலாமா இப்ப பூட்டல்லா இவன் எப்படா சார் மணி நேரம் இனிமே நீங்க உயிரோட பார்க்க முடியுமா செத்தவன் ஒரு மணி நேரம் வீட்டுல வச்சு என்னடா இவன் இருக்கும்போது ரொம்ப தொல்லை பண்ணிக்கிட்டு இருந்தான் உடனே சரி எனக்கு தேவையில்லை இவனை சொர்க்கத்துக்கு அனுப்புவா நரகத்துக்கு அனுப்புவா சொர்க்கத்துக்கு எவ்வளவு எண்ணூறு ரூபாய் நரகத்துக்கு நானூறு ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கு இவனை சொர்க்கத்துக்கு அனுப்பாம நரகத்துக்கு அனுப்பாம எங்கேயாவது அந்த விட்டுருங்க வெயிட் பாடி மேல எனக்கு டவுட்டா இருக்கு பாடியை நான் செக்அப் பண்ணிக்கிறேன்